வணக்கம். உங்களுடன் திட்டம் GURU Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை ஒப்பிடுவோம். Synchrony Financial, டிக்கர் SYF. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 3, 2025 இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU Markets அமைப்பு Synchrony Financial துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லோன்ஸ் 66 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 6. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.4 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு 6.5 மதிப்பெண்களுக்கு எதிராக Synchrony Financial. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Synchrony Financial மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Synchrony Financial 31.9% மாற்றத்தை காட்டியது. 32.1% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் நீங்கள் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Synchrony Financial $21.4 பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $242 பில்லியன் ஆகும். Synchrony Financial 8.853% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $15.34 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $128 பில்லியன் ஆகும். Synchrony Financial 11.952% பங்கைக் கொண்டுள்ளது.
சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Synchrony Financial சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 8.853%. இருப்புநிலை மூலதனம் 11.952%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 35% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $14.266 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் 93% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் நிலைக்கான மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை லாபம் பிப்ரவரி 6. 19.1 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட 68% குறைவாகும். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் அதன் லாபத்திற்கான சந்தை மதிப்பின் குறிகாட்டியின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $3,428 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $3,446 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 0.5% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை 1. துணைப்பிரிவில் சராசரி 1.7 ஆகும். இது துணைப்பிரிவை விட 41% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $20,760 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $20,870 மில்லியன் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 1% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 16.5%, துணைப்பிரிவுக்கான சராசரி 8.9%.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7.6%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 9.596%ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 8% அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Synchrony Financial மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 1,070,000 டாலர்களுக்கு சமம். அதேசமயம் துணைப்பிரிவில் 1,160,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபம் 171.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 60.7 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 182% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் வருவாயின் பங்கு $1,038 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 683 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 52%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 3.3%, துணைப்பிரிவுக்கான சராசரி 7.3%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 47% அளவை காட்டுகிறது Synchrony Financial. அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு 51% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Synchrony Financial நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $55.04. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $75.94 ஆகும்.
உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 38%. உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக சிங்க்ரோனி ஃபைனான்சியல் உதவி அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $55.05 விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையிலானது. அகிமின் குறியீடு. லாபம் 60.63 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 49.47 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால். இந்த வழக்கில் மே 3, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் UPST ஒரு இருப்பு விற்பனை ஆர்டர் ஆகும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை தற்போதைய நிலையில் எதிர்வரிசை சரி செய்யப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU Markets. நீங்கள் சிறந்த பார்வையாளர்கள்.